சிறப்பான வரவேற்பை நல்கிய அன்புள்ளம் கொண்ட தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளை கழக பொறுப்பாளர்களே, ஒன்றிய கழக செயலாளர் மதியழகன் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, காங்கிரஸ் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் திரளாக கூடி நின்று எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். மறவாமல் பானை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். அப்போதுதான் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை நாம் வலுப்படுத்த முடியும். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தை வலுப்படுத்தினால்தான் தேசிய அளவிலே rahul gandhi யின் கரத்தை வலுப்படுத்த முடியும். rahul gandhi யின் கரத்தை வலுப்படுத்தினால்தான் 10 ஆண்டு கால அவலம் நிறைந்த ஆட்சியை நடத்திய narendra modi யை வீட்டுக்கு அனுப்ப முடியும். பாசிச பாஜக அரசை விரட்டி அடிக்க முடியும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு இந்த வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம் கிளியூர் மக்களின் சின்னம், கிளியூர் பெண்களின் சின்னம், ஒட்டுமொத்த வாக்காளர் பொதுமக்களின் சின்னம், திராவிட முன்னேற்ற கழக தலைவரின் ஆதரவு பெற்ற சின்னம், modi யை வீட்டுக்கு அனுப்பும் சின்னம். நன்றி, நன்றி.